Hark how the bells, sweet silver bells, all seem to say, throw cares away. Christmas is here, bringing good cheer to young and old, big and the bold. Ding dong, ding dong, that is their song, with joyful ring, all caroling. One seems to hear words of good cheer from everywhere, filling the air.
வணக்கம் மக்களே, welcome to Life of Ponnaiyan. நீங்க நம்ம என்ன பார்க்க போறோம்னா Germany famous Augsburg Christmas market தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மக்களே வாங்க பார்க்கலாம். இது 500 வருஷம் பழமையான கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுங்க. இங்க பாத்தீங்களா லைட் எல்லாம்? இந்த லைட்ல பார்க்கும்போது மின்விளக்கு ஒளியிலேயே நம்ம எல்லாம் மூழ்கி போன மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தா எனக்கு நம்ம ஊர் திருவிழா தாங்க ஞாபகம் வருது. வாங்க பார்க்கலாம். மக்களே, எல்லா ஊர்லயும் சென்ட் நிக்கோலஸ் தானே வந்து கிஃப்ட் தருவாரு. ஆனா இந்த ஊர்ல வந்து கொஞ்சம் வித்தியாசங்க. கிறிஸ் சைல்டுன்னு சொல்லுவாங்க, கிறிஸ் கிண்டல்னா அந்த குழந்தை தான் வந்து இந்த ஊர்ல குழந்தைங்களுக்கு எல்லாம் கிஃப்ட் தருங்க. அதுதாங்க இந்த ஊர்ல மிகப்பெரிய வித்தியாசமே. அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு மான்ஸ்டர் இருக்காங்க, கிராம்பஸ்னு, கெட்ட குழந்தைங்கள்லாம் தண்டிக்கிறதுக்கு. இது சதன் ஜெர்மனில தாங்க ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். எதுக்காக இந்த கல்ச்சர்னாங்க, 15ஆம் நூற்றாண்டுல வந்து ப்ரொட்டஸ்டன்ட்டையும் ரோமன் கத்தோலிக்கும் ஒன்றா இணைக்கணும், மத நல்லிணக்கத்துக்காக இப்படி கொண்டு வந்திருக்காங்கங்க. இது வந்து சைல்டு கிரைஸ்ட் இல்லைன்னா ஏஞ்சல்னு சொல்லுவாங்க. இந்தியாவிலையும் இந்த மாதிரி ஏஞ்சல் வந்து கிஃப்ட் தர மாதிரி ஏதாவது ஊர்ல ட்ரெடிஷன் இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. எனக்கு எதுவும் தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இந்த மாதிரி ஜெர்மனிக்குன்னு உள்ள தனிப்பட்டமான ட்ரெடிஷன்லாம் நான் இந்த வீடியோவில் நிறையா உங்களுக்கு காட்ட போறேன். மறக்காம ஃபுல்லாக பாருங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
இது ஜீசஸ் பிறந்து வளர்ந்த வரலாறை கூறுற மாதிரிங்க. அவர் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்து எப்படி வளர்ந்தாருங்கிறத சும்மா மினியேச்சர் பொம்மைங்கள்லாம் வச்சு சொல்கிறாங்க.
இன்னைக்கு ரெண்டு ஸ்பெஷலான விஷயங்க இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட் நடக்கும். ஒன்று லைவ் மியூசிக்கு, அதுக்கு அடுத்து அந்த ஏஞ்சல் ஷோங்க. அது ரெண்டு தாங்க ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டையும் நான் காட்டுறேன், மறக்காம பாருங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது கிறிஸ்மஸோட ஃபேமஸ் ஸ்நாக்குங்க, நஸ்வெல்ட்னு சொல்லுவாங்க. வாங்க பார்க்கலாம்.
இங்கே நிற்கும் போதே அந்த வறுத்த பருப்பு வாசனைலாம் ரொம்ப இதாக இருக்குங்க. இந்த என்னென்ன பருப்புலாம் வறுப்பாங்கன்னா ஆல்மண்ட்ஸு, கேஷ்யூஸு, கடலைப்பருப்பு இது எல்லாமே வறுப்பாங்க. இது எப்படி நம்ம ஊரில் கடல மிட்டாய் பண்ணுறாங்களோ அது மாதிரி தாங்க. ஃபஸ்ட்டு இனிப்பை இது பண்ணி பாகு கிரியேட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இதில் பாகு கிரியேட் பண்ணி அதுக்கப்புறமேட்டு பருப்பு போட்டு கடல மிட்டாய் மாதிரி பண்ணுறாங்க. நல்லா இருக்குங்க நம்ம ஊர் கடல மிட்டாய் மாதிரி எதுவும்.
உங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க மறக்காம. அடுத்து நம்ம பார்க்க போறது கிறிஸ்துமஸ் பிரமிடுன்னு சொல்லுவாங்க. இந்த பிரமிடு தெரியுது இல்லைங்க, இதுவும் ஜெர்மனிக்குன்னு ரொம்ப யூனிக்கான ஒரு விஷயங்க. இது வந்து 18ஆம் நூற்றாண்டு இறுதியில வந்து மைனிங்ல வேலை செய்யறவங்க எல்லாம் கிறிஸ்துமஸை செலிப்ரேட் பண்றதுக்காக அவங்களாம் உட்டால கட்டுனதுங்க. இது ஆக்சுவலா எப்படி உண்மையிலே சுத்தணும்னா கீழே மெழுகுவர்த்திலாம் ஏற்றி அந்த புகை மேலே போகுதுலங்க, அதுல இருந்து அந்த ஃபேன் பிளேட் சுத்துற மாதிரி டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்ப எல்லாம் எலக்ட்ரிக்ல சுத்துதுங்க. ஆனா ஒரிஜினலா அப்படிதாங்க டிசைன் பண்ணியிருந்தாங்க. இதுவும் இப்போ வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல எல்லா இடத்துலயும் போயிடுச்சுங்க. இந்தியாவில இருக்கான்னு எனக்கு தெரியல, இந்தியாவில இருந்தா மறக்காம சொல்லுங்க. வாங்க கறிவூஸ் சாப்பிடலாம். ஸ்வைமால் கறிவூஸ்
இது இங்கே கொஞ்சம் ஃபேமஸான ஃபுட்டுங்க. நம்ம ஊரில் எப்படி ஸ்டாண்டர்டு இட்லி ஃபுட்டோ அதே மாதிரி இங்கே இதுங்க. இது வந்து மோஸ்ட்லி பன்னிக்கறி இல்லைனா மாட்டுக்கறியில் தாங்க பண்ணுவாங்க. இப்போது ரீசெண்டாக சிக்கனு, வாத்துக்கறியிலும் பண்ணுறாங்கங்க.
ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனா மீட்டு இது பன்னிக்கறி. நீங்க வீக்கனா இருந்தா பார்த்து வீக்கன் ஊஸ் வாங்கிக்கிங்க. அடுத்து ஜெர்மனிக்கு தனித்துவமான விஷயம் வந்து அட்வென்ட் காலண்டர் ஒன்று சொல்லுவாங்க. இது எப்படின்னா டிசம்பர் 1ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் குழந்தைங்களுக்கெல்லாம் வேற வேற விஷயமான கிஃப்ட்லாம் தருவாங்க. அதுவும் இங்கே ஜெர்மனில தாங்க ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ வெஸ்டர்ன் வேர்ல்டுல எல்லா இடத்துலையும் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் இந்தியாவில் எனக்கு இருக்கான்னு தெரியல. இந்தியாவில் இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
இது இந்த சிட்டிக்கான அட்வென்ட் கேலண்டருங்க. எப்படி அந்த கிஃப்ட்லாம் ஓப்பன் ஆகுமோ அதே மாதிரி ஒரு ஒரு டோராக ஓப்பன் ஆகி சும்மா ஒரு ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி இருக்குங்க. இது இந்த சிட்டிக்கானதுங்க. எனக்கு அப்படியே அட்வென்ட் கேலண்டர் கிஃப்டாக ஒரு சப்ஸ்கிரைபையும் போட்டு விடுங்க.
இங்க பாத்தீங்களா நம்ம ஊர் அகர்பத்தி விற்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் இப்போதாங்க ஃபேமஸ் ஆயிருக்கும். இந்தியன் ஃபேண்டசிலாம் ஃபேமஸ் ஆன மாதிரி சும்மா இந்த யோகா இதெல்லாம் ஃபேமஸ் ஆகும்போது ஆயிருக்குங்க. இங்க இந்த அகர்பத்திலாம் எனக்கு தெரிஞ்சு புத்தாவுக்கும் கணேஷாவுக்கும் மட்டும் வைப்பாங்கங்க. இங்க பாருங்க, பாத்தீங்களா நம்ம ஊர் திருவிழா மாதிரி பர்ஸ்லாம் விற்கிறாங்க.
நம்ம ஊர்ல திருவிழாவில் பாத்திர கடைலாம் போட்டிருப்பாங்களாங்க, அது மாதிரி இந்த ஊர் பாத்திர கடைங்க. இதெல்லாம் எதுக்குன்னா பொதுவாக அந்த கேக்கு போடுறதுக்கு அச்சுங்க. இந்த அச்சு வச்சு தான் கேக்கு, குக்கீஸ் இதெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அதுக்காக இதை வச்சிருக்காங்க.
இது சென்டட் கேண்டில்ஸு, சென்டட் சோப்ஸுங்க. இதுவும் இங்கே கொஞ்சம் ஃபேமஸுங்க இந்த டைமில்.
வாங்க, அடிக்கிற குளிருக்கு ஹாட்டா ஒரு ஒயின் குடிக்கலாம் வாங்க.
Jetzt bitte.
Zweimal Glühwein.
Zweimal Müller-Thurgau?
Ja. Prost. இந்த ஊர்ல ப்ரோஸ்ட் பண்ணும்போது ஐ டு ஐ கான்டாக்ட் பண்ணுங்க. அதுக்கு பின்னாடி ஒரு ஹிஸ்டரி இருக்கு, நீங்க கூகுள் பண்ணி தெரிஞ்சுக்கிங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனா alcohol is injurious health, பாத்துங்க. இது நம்ம ஊர் சுக்கு காஃபின்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா குளிருக்கு எதமா இல்லை சினமன் இதெல்லாம் போட்டு சூடு பண்ணி கொடுப்பாங்க. இது ஹெல்த்தின்னு சொல்லலாம், பட் அதே நேரத்தில் ஆல்கஹாலும் இருக்கு. பார்த்து இதை திருப்பி கொடுக்கணுங்க. இதுக்கு டெபாசிட் வாங்கியிருக்காங்க. நம்ம தூக்கிட்டு போயிடுவோம்னு நினைச்சு டெபாசிட்லாம் வாங்கியிருக்காங்க பாருங்க. சரிங்களா, திருப்பி காசு கொடுத்துட்டோம். இங்க பாத்தீங்களா, இது எல்லாமே ஹனியால பண்ணதுங்க. ஹனியில பண்ண ஒயின் இது இங்க ரொம்ப ஃபேமஸுங்க. நீங்க ஹனியில பண்ண ஒயின் குடிச்சிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
இது மளிகை கடைங்க. இங்க பாத்தீங்களா, கொத்தமல்லி எல்லா ஸ்பைசஸும் இருக்குங்க. ஆனா இங்கெல்லாம் விலை ரொம்ப அதிகமா இருக்கும், அதனால இங்கெல்லாம் வாங்கக்கூடாது. வாங்க நம்ம இப்போ கிண்டர் மார்க்கெட் போகலாம். நம்ம இது வரைக்கும் பார்த்தது அடல்ட்ஸ்லாம் இருக்குதுங்க. இது குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்குலாம் நிறையா இது விளையாடுறது வச்சிருப்பாங்க.
ஒரே ஒரு ராட்டினம் தாங்க இருக்குது. மேபி வேறு ஃபெஸ்டிவலில் எதுலையாவது நிறையா இருக்கான்னு பார்க்கலாம்.
பார்த்ததுலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது எதுன்னு சொல்லுங்க. அதுலயும் ஜெர்மனிலையும் தனித்துவமா இருக்கிறதுல எது ரொம்ப உங்களுக்கு பிடிச்சதுன்னு மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிட்ட ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த கமெண்ட்டும் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். Life of Ponnaiyan.